ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பொது தமிழில் சொல்லும் பொருளும் பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம நியூ சிலபஸில் வந்து எங்கே இருக்குது அப்படின்னா அலகு ரெண்டு சொல்லகராதியில் கீ கீழே ஃபஸ்ட் பாயிண்ட் வந்து சொல்லும் பொருளும் அறிதல் அப்படின்னு போட்டிருக்கோம். அந்த டாபிக் தான் வந்து வரும். இப்போ அதை வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நிருமித்த உருவாக்கிய, சமூகம் மக்கள் குழு, விளைவு வளர்ச்சி. இப்போ வந்து நீங்கள் வந்து டெஸ்ட் மாதிரி கூட அட்டன் பண்ணி பார்க்கலாம். எப்படின்னா இது நீங்கள் இப்போ படிச் படிக்கலை அப்படின்னா நீங்கள் இதிலே படிச்சுக்கலாம். இல்லை வந்து இனிமேல் ஆல்ரெடி படிச்சிட்டிங்க இதெல்லாம் அப்படின்னா செல்லை வந்து நீங்கள் தள்ளி வச்சுட்டு அந்த வாய்ஸ் மட்டும் கேளுங்க. நிருமித்த அப்படின்னு சொன்னோன்னா நமக்கு அந்த ஆன்சர் வந்து ஞாபகம் வருதா அப்படின்னு சொல்லி நீங்கள் நீங்கள் ஜஸ்ட் ஒரு ரீகால் மாதிரி பண்ணிக்கலாம். ஸோ தெரியாதவங்க இதை பார்த்து படிங்க. தெரிஞ்சவங்க செல்லை கொஞ்சம் தள்ளி வச்சிட்டிங்கன்னா அந்த வாய்ஸ் மட்டும் கேளுங்க. நிருமித்த அப்படின்னு சொன்னால் நம்ம ஆன்சர் ஞாபகம் வருதா. அடுத்து மேதினி அப்படின்னா உலகம் ஞாபகம் வருதா. அப்படி ஃபாஸ்ட்டாக நமக்கு ஞாபகம் வந்தால் தான் நம்ம நல்லா வந்து மெமரி பண்ணியிருக்கோம் அப்படின்னு அர்த்தம். ஸோ நம்ம இதை வந்து இப்படி பார்ப்போம். விளைவு வளர்ச்சி, அசதி சோர்வு, ஆழிப்பெருக்கு கடல்கோள், மேதினி உலகம், ஊழி நீண்டதொரு காலப்பகுதி, உள்ளப்பூட்டு உள்ளத்தின் அறியாமை. இந்த உள்ளப்பூட்டு உள்ளத்தின் அறியாமை, உள்ளத்தின் அறியாமையா உள்ளத்தின் தெளிவா அப்படிங்கிற ஞானம், உள்ளங்கிறது ஞாபகம் வந்துடும். அது அறியாமையா என்னங்கிறது நமக்கு ஞாபகம் வராது. ஸோ இந்த மாதிரி உள்ள வந்து நல்லா வந்து பார்த்து வச்சுக்கணும். திங்கள் திங்கள் நிலவு மாதம் அந்த மாதிரி நிறைய மீனிங் உண்டு. ஆனால் அந்த இந்த இது வந்து ஒரு பாட்டுக்கு கீழே வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த பாட்டில் இதுக்கு வந்து என்ன மீனிங் அதை வச்சு தான் கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து திங்கள் வந்து நிலவுன்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அதை வச்சு தான் கொடுத்துருக்காங்க. கொங்கு மகரந்தம், அலர் மலர்தல், திகிரி ஆணை சக்கரம், பொற்கோட்டு பொன்மயமான சிகரத்தில், மேலு இமயமலை, நாமநீர் அச்சம் தரும் கடல், அளி கருணை, காணி நில அளவை குறிக்கும் சொல், மாடங்கள் மாளிகையின் அடுக்குகள், சித்தம் உள்ளம், இயன்றவரை முடிந்தவரை, ஒருமித்து ஒன்றுபட்டு, ஔடதம் மருந்து, மாசற குற்றம் இல்லாமல், சீர்தூக்கின் ஒப்பிட்டு ஆராய்தல், தேசம் நாடு, மன்னர்க்கு மன்னனுக்கு, தூற்றும்படி இகழும்படி, மூத்தோர் பெரியோர், மேதைகள். இந்த மேதைகள் அறிஞர்களும் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா நமக்கு மூத்தோர் பெரியோரும் மேதைகள் பெரியோர் இது ரெண்டு கொஸ்டினுமே நமக்கு வந்து கொஞ்சம் க கொஞ்சம் லைட்டாக கன்ஃபியூஸ் ஆகும். இவங்க யார் அவங்க யார் அப்படின்ட்டு. ஸோ அந்த ரெண்டுத்துக்குள்ள டிஃப்ரென்ஸ் வந்து நீங்கள் வந்து பார்த்து வச்சுக்கணும்.
மாற்றார் மற்றவர். நெறி வழி. வற்றாமல் குறையாமல். நன்றி அறிதல் பிறர் செய்த உதவியை மறவாமை. ஒப்புரவு எல்லோரையும் சமமாக பேணுதல். நட்டல் நட்பு கொள்ளுதல். அடுத்து நந்தவனம் பூஞ்சோலை. பார் உலகம். பண் இசை. இளைத்து பதித்து. மல்லடித்த வலிமை பெற்ற. சமர் போர். நல்கும் தரும். கழனி வயல். மரம் வீரம். எக்களிப்பு பெருமகிழ்ச்சி. கலம் கப்பல். ஆழி கடல். கதிர்ச்சுடர் கதிரவனின் ஒளி. மின்னல் வரி மின்னல் கோடு. அரிச்சுவடி அகர வரிசை எழுத்துக்கள். தண்டருள் குளிர்ந்த கருணை. கூர் மிகுதி. செம்மையர்க்கு சான்றோர்க்கு. ஏவல் தொண்டு. பராபரமே மேலான பொருளே. பணி தொண்டு. எய்தும் கிடைக்கும். எல்லோரும் எல்லா மக்களும். அல்லாமல் அதைத் தவிர. சுயம் தனித்தன்மை. உள்ளீடுகள் உள்ளே இருப்பவை. அஞ்சினர் பயந்தனர். கருணை இரக்கம். வீழும் விழும். ஆகாது முடியாது. நீள் நிலம் பரந்த உலகம். முற்றும் முழுவதும். மாரி மழை. கும்பி வயிறு. பூதலம் பூமி. பார் உலகம். அடுத்த கொஸ்டின். ஊக்கிவிடும் ஊக்கப்படுத்தும். விரதம் நோன்பு. குறி குறிக்கோள். பொழிகிற தருகின்ற. ஒப்புமை இணை. அற்புதம் வியப்பு. முகில் மேகம். உபகாரி வள்ளல். ஈன்று தந்து. கொம்பு கிளை. அதிமதுரம் மிகுந்த சுவை.
அதிமதுரம் மிகுந்த சுவை. களித்திட மகிழ்ந்திட. நச்சவரம் விடமுள்ள பாம்பு. விடுதி தங்கும் இடம். பரவசம் மகிழ்ச்சிப் பெருக்கு. துஷ்டி கேட்டல் துக்கம் விசாரித்தல். சிற்றில் வீடு சிறு வீடு. கல் அலை கற்குகை. யாண்டு எங்கே. ஈன்ற வயிறு பெற்றெடுத்த வயிறு. சூரன் வீரன். பொக்கிஷம் செல்வம். சாஸ்தி மிகுதி. விஸ்தாரம் பெரும்பரப்பு. வாரணம் யானை. பரி குதிரை. சிங்காரம் அழகு. கமுகு பாக்கு. மதலை தூண். ஞெகிழி தீச்சுடர். அழுவம் கடல். சென்னி உச்சி. உறவு நீர் பெருநீர்ப் பரப்பு. கரையும் அலைக்கும். வேயா மாடம் வைக்கோல் போன்றவற்றால் வேயப்படாது திண்மையாக சாந்து பூசப்பட்ட மாடம். உரு அலகு. போல பிளக்க. வங்கூழ் காற்று. நீகாய் நீகான் நாவாய் ஓட்டுபவன். வங்கம் கப்பல். எல் பகல். எல்னா பகல், அல்னா இரவு. கோடு உயர் கரை உயர்ந்த. மாட ஒள்ளேரி கலங்கரை விளக்கம். எத்தனிக்கும் முயலும். வெற்பு மலை. கழனி வயல். நிகர் சமம். பரிதி கதிரவன். அன்னதோர் அப்படியொரு. கார்முகில் மழை மேகம். துயின்றிருந்தனர் உறங்கியிருந்தனர். வைப்புலி பொருள் சேமித்து வைக்கும் இடம். கோட்படா ஒருவரால் கொள்ளப்படாது. வாய்த்து ஈயில் வாய்க்கும்படி கொடுத்தாலும். விச்சை கல்வி.
வௌவாற் கவர முடியாது. எச்சம் செல்வம். மாரி மழை. வரந்திருந்த வறண்டிருந்த. புகாவாக உணவாக. மடமகள் இளமகள். நல்கினாள் கொடுத்தாள். முன்றில் வீட்டின் முன் இடம். இங்கு வீட்டை திண்ணை இங்கு வீட்டை குறிக்கிறது. அதாவது அந்த பாட்டில் என்னதான் குறிக்கி அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. குழி நில அளவை பெயர். சாண் நீட்டல் அளவை பெயர். மணி முற்றிய நெல். சும்மாடு பாரம் சுமப்பவர்கள் தலையில் வைத்துக்கொள்ளும் துணிச்சுருள். சீலை புடவை. மடை வயலுக்கு நீர் வரும் வழி. கழலுதல் உதிர்தல். வையம் உலகம். வெய்ய வெப்பம் கதிர் வீசும். சுடர் ஆழியான் ஒளிவிடும் சக்கரத்தை உடைய திருமால். இது ஒன் ஃபிஃப்டி ஒன் வராது. ஒளிவிடும் சக்கரத்தை உடைய திருமால். இடராழி துன்பக்கடல். சொல் மாலை பாமாலை. தகழி அகல் விளக்கு. ஞானம் அறிவு. நாரணன் திருமால். வித்து விதை. ஈன பெற. நிலன் நிலம். களை வேண்டாத செடி. பைங்கூழ் பசுமையான பயிர். வன்சொல் கடுஞ்சொல். சாந்தம் அமைதி. மகத்துவம் சிறப்பு. பேதங்கள் வேறுபாடுகள். தாரணி உலகம். தத்துவம் உண்மை. இரக்கம் கருணை. நிரந்தரம் காலம் முழுமையும். வைப்பு நிலப்பகுதி. சூழ்கலி சூழ்ந்துள்ள அறியாமை இருள். வண்மொழி வளமிக்க மொழி. இசை புகழ். தொல்லை பழமை துன்பம். விசும்பு வானம். மயக்கம் கலவை. இருதிணை உயர்திணை அஃறிணையம். வழாஆமை வழாமை தவறாமை. ஐம்பால் ஆண்பால் பெண்பால் பலர்பால் ஒன்றன்பால் பலவின்பால். மரபு வழக்கம். திரிதல் மாறுபடுதல். செய்யுள் பாட்டு. தழாஅல் தழுவுதல். அடுத்து சொல்லும் பொருளும் தூண்டுதல் ஆர்வம் கொள்ளுதல். ஈரம் இரக்கம். முழவு இசைக்கருவி. நன்செய் நிறைந்த நீர்வளத்தோடு பயிர்கள் விளையும் நிலம். புன்செய் குறைந்த நீரால் பயிர்கள் விளையும் நிலம். வள்ளைப்பாட்டு நெல் குத்தும்போது பாடும் பாடப்படும் பாடல். பயிலுதல் படித்தல். நாணம் வெட்கம். செஞ்சொல் திருந்திய சொல். முகில் மேகம். கெடி கலங்கி மிக வருந்தி. சம்பிரமுடன் முறையாக. சேகரம் கூட்டம். காங்கேய நாடு கொங்கு மண்டலத்தின் இருபத்தி நாலு நாடு. வின்னம் சேதம். வாகு சரியாக. காலன் யமன். மெத்த மிகவும். தீர்வன நீங்குபவை. உவசமம் அடங்கியிருத்தல். நிகழ் இகழும் ஒளி பொருந்திய. பேர்தற்கு அகற்றுவதற்கு. திரியோக மருந்து மூன்று யோக மருந்து. தெளிவு நற்காட்சி. திறத்தன தன்மையுடன. கூற்றவா பிரிவுகளாக. பூணாய் அணிகலன்கள் அணிந்தவளே. பிணி துன்பம். ஓர்தல் நல்லறிவு. பிறவார் பிறக்கமாட்டார். அடுத்து நித்தம் நித்தம் நாள்தோறும். மட்டு அளவு. சுண்ட நன்கு. வையம் உலகம். பேணுவையேல் பாதுகாத்தல். திட்டுமுட்டு தடுமாற்றம். கலன் அணிகலன். முற்ற ஒளிர. தடம் அப்படின்னா அடையாளம். அகம்பாவம் செருக்கு. பண் இசை. கனகச்சுனை பொன்வண்ண நீர்நிலை. மதவேழங்கள் மதயானைகள். முரலும் முழங்கும். பலவை முதிர்ந்த மூங்கில். அளந்தவர் வறியவர். செறாமை வெறுக்காமை. நோன்றல் பொறுத்தல். போற்றார் பகைவர். கிளை உறவினர். பேதையார் அறிவற்றவர். மறாமை மறவாமை. பொறை பொறுமை. வாரி வருவாய். எஞ்சாமை குறைவின்றி. முட்டாது தட்டுப்பாடின்றி. ஒட்டாது வாட்டம் இன்றி. வைகுக தங்குக. ஓதை ஓசை. வெரீஇ அஞ்சி. யாணர் புது வருவாய். மரளி காலன். கரி யானை. தூறு புதர். அருவர் தமிழர். உடன்றன சினந்தெழுந்தன. வலிவர் நழுவி ஓடுவர். பிலம் மலைக்குகை. மண்டுதல் நெருங்குதல். இறைஞ்சினர் வணங்கினர். முழை மலைக்குகை. சீவன் உயிர். சத்தியம் உண்மை. ஆனந்த தரிசனம் மகிழ்வான காட்சி. வையம் உலகம். சபதம் சூளுரை. மோகித்து விரும்பி. நமன் எமன். சித்தம் உள்ளம். நம்பர் அடியார். படமாடக் கோயில் படங்கள் அமைந்த மாடங்களையுடைய கோயில். நாணமே கூசாமல். உய்மின் ஈடேறுங்கள். ஈயில் வழங்கினால். பகராய் தருவாய். ஆனந்த வெள்ளம் இன்பப் பெருக்கு. பராபரம் மேலான பொருள். அறுத்தவர்க்கு நீக்கியவர்க்கு. நிறை மேன்மை. பொறை பொறுமை. பொச்சாப்பு சோர்வு. மையல் விருப்பம். ஓர்ப்பு ஆராய்ந்து தெளிதல்.
அழுக்காறு பொறாமை, மதம் கொள்கை, இகல் பகை, மன்னும் நிலை பெற்ற, குறம் பள்ளு. இதெல்லாம் வந்து சிற்றிலே சிற்றிலக்கிய வகைகள். மூன்றினம் அப்படின்னா துறை, தாளிசை, விருத்தம். திறமெல்லாம் சிறப்பெல்லாம், சிந்தாமணி சிதறாத மணி என்னும் இரு பொருளையும் குறிக்கும். சிந்து ஒரு வகை இசைப்பாடல். சொல்லும் பொருளும். குந்த உட்கார, கந்தம் மணம், மிசை மேல், விசனம் கவலை. மா அதே மாதிரி தான், மாக்கும் நிறைய மீனிங் உண்டு. அழகு, பெரிய அப்படி நிறைய மீனிங் உண்டு. இந்த பாட்டில் வண்டுங்கிறது வந்திருக்கு. மது தேன், பாவி பொய்கை, வளர்முதல் நெற்பயிர், தரளம் முத்து, பணிலம் சங்கு, வரம்பு வார் வரப்பு, களை கரும்பு, கா சோலை, குலை சிறு கிளை.
இப்போ நம்ம சொல்லும் பொருளும் பார்த்து முடிச்சிட்டோம். இதை வந்து நீங்கள் படிச்சிட்டிங்க அப்படின்னா வந்து ஒரு டெஸ்ட் மாதிரி அட்டன் பண்ணி பார்க்க டிஸ்கிரிப்ஷனில் பிடிஎஃப் கொடுத்துருக்கோம். கொஸ்டின் தனியாக ஆன்சர் தனியாக கொடுத்துருக்கோம். ஒரு ஐம்பது கொஸ்டின் வந்து கொடுத்துருப்போம். ஸோ நீங்கள் வந்து டெஸ்ட் மாதிரி அட்டன் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ அடுத்தடுத்த வீடியோஸ் நாங்கள் கண்டினியூஸாக போட்டுகிட்டே இருப்போம். மறக்காமல் வாட்ச் பண்ணுங்கள்.